மரகத லிங்கம்னு சொல்லுவாங்க. மரகத நாணயம், மரகத லிங்கம். எல்லா லிங்கத்தை விட மரகத லிங்கத்துக்கு ஒரு ஃபேமஸ் உண்டு. மரகதம்னாலே எல்லாம் இந்த கடத்துறதெல்லாம் பாருங்கள், நிறைய மரகத லிங்கம் தான் கடத்துறாங்க சொல்லுவாங்கல்ல. படத்துலலாம் பார்த்துருக்கோம், நேராக பார்க்குறோமா? இல்லை, படத்தில் பார்க்குறோம், செய்தியில் பார்க்குறோம். அதுக்கு ஒரு மதிப்பு உண்டு. அந்த மதிப்பு எப்போ வரும் அப்படின்னா, அது இருக்கிற இடம் தெரியும் போது மதிப்பு வரும். நம்ம ஊர்லேயே மரகதலிங்கம் ஒரு இடத்துல இருக்கும், நமக்கு தெரியாது. அந்த கோயிலுக்கு 10 தடவை போயிட்டு வந்திருப்போம். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு பஸ்ஸுக்காரன் வந்து இறங்குவான். காலையில் 5 மணி, எங்கெங்கே போகிறீங்க? மரகதலிங்கம் தரிசனத்துக்கு போகிறேன்னுவான். நம்ம ஊரில் இருக்குது அப்படின்வாங்க. உங்கள் ஊரில் தாங்க இருக்குது அப்படின்வாங்க. இவன் எங்கேயோ கேள்விப்பட்டு வந்திருப்பான். நம்ம ஊரில் மரகதலிங்கம் இருக்கும், காலையில் அபிஷேகம், சாயந்தரம் அபிஷேகம் நடக்கும், நமக்கே தெரியாது. இல்லை ஏதாவது ஒரு வேளையாவது அபிஷேகம் நடக்கும். இதை டூரிஸ்டுக்காரன் ஒருத்தன் கேட்டுட்டு வந்திருப்பான். அப்போ என்றைக்குமே சொந்த ஊரில், சொந்த இடத்துல, சொந்தக்காரன் மத்தியில் ரொம்ப சிரமப்படுறவங்க யாருன்னா மீனராசிக்காரவங்க. அதனால தான் மீனராசிக்கு வந்து இடம் விட்டு இடம் மாறினா நல்ல யோகம்னு எப்பயுமே சொல்லுவேன். நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், மீனராசிக்காரவங்க கல்யாணம் பண்ணால் ஒரு யோகம் உண்டு. கல்யாணமே யோகமானு கேட்டுறாதீங்க. இடம் விட்டு இடம் மாறணும், அவ்வளோதான் கல்யாணம். அதே நேரத்தில் மீனராசிக்காரவங்களுக்கு இடம் மாற்றத்தினால மட்டும்தான் லாபம் ஏற்படும். வீடு ஒரு இடத்துல இருக்கணும், ஆஃபீஸ் ஒரு இடத்துல இருக்கணும். இந்த வீட்டிலேயே ஆஃபீஸ் வச்சுருக்கோம், தொலைஞ்சான். அதுமாரி வீட்டு நிர்வாகத்தையும் அலுவலக நிர்வாகத்தையும் ஒன்றா பார்க்குறவனு தொலைஞ்சான். ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய மைனஸ் என்னன்னா அவங்க குடும்பம்தான், குடும்ப உறவுகள் தான், குடும்ப மனிதர்கள் தான். அதுவே ஃபஸ்ட்டு மைனஸ் ஆகிடும். யாரும் முதல்ல நம்ப மாட்டாங்க மீனராசியை. நான் அம்பானி ஆக போகிறேன்னு சொல்லுங்களேன், ஏ சிரிப்பா விளையாட்டு சிரிப்பு முட்டிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்வாங்க. உண்மையிலேயே ஹார்ட் ஒர்க் பர்சன் மீனராசிக்காரர்கள். கல்லை கூட விற்றுட்டு வரக்கூடியவர்கள். அந்த கல் இல்லை, கருங்கல், கூழாங்கல். நீங்கள் வேறு எதையாவது யோசிக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் அப்புறம் நான் கீழே வந்து இது போட முடியாது. இனிமேல் நம்மளும் போட்டுருவோம். புறப்புனா பொறுப்பு துறப்பு சொல்கிறாங்களே, அதுமாரி தான். ஏன்னா நான் பேசுகிற செய்தி அப்படி தானே. கல் மண்ணை விற்றுட்டு வந்துடுவாங்க. எந்த பொருளையும் விற்பனையாக பார்க்க நினைக்கக்கூடியவர்கள். அதுக்குன்னு மனசாட்சி இல்லாதவங்க கிடையாது, மனசாட்சி அதிகமாக உள்ளவர்கள் மீனராசிக்காரர்கள். பாவம் பார்ப்பாங்க, ரொம்ப நம்புவாங்க.
நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்கள். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்கள் தோற்கப்படுகிறார்கள் அப்படின்னா, அவங்க தோற்கப்படுகிறார்கள்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன். ஏன்னா மீனராசியே நம்ப தோற்கடிக்கப்படுகிறார்கள், அதான் நம்பிக்கை. நல்லா தெரிஞ்சுங்க, மீனராசிக்காரவங்க வீட்டில் இருக்கிறீங்க, நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்காது. நல்லா தெரிஞ்சுங்க, நீங்கள் வளர்ந்துட்டீங்கன்னா, பணத்தால் வளர்ந்தாலும் சரி, உடம்பால் வளர்ந்தாலும் சரி, வளர்ந்துட்டீங்கன்னா பிடிக்காது. நீங்கள் வளராத வரைக்கும் உங்களை எல்லாரும் ஏற்றுக்கொள்வார்கள். நீங்கள் வளர வளர மற்றவங்கெல்லாம் பொறுமை தள்ளிடுவான். அதனால மீனராசிக்காரர்கள் அவசியம் இந்த திருஷ்டி தோஷங்கள்லாம் நீக்கிக்கணும். டெய்லி எங்கே போயிட்டு வந்தாலும் காலை அலம்பிட்டு வீட்டுக்குள்ளே அலம்பு வாங்க. வாசலே ஒரு டேப் வச்சிங்க, காலை அலம்பிட்டு வாங்க, முகம் அலம்பிட்டு வாங்க. வீட்டுக்குள்ளே வந்தோன்னே ஃபேஸ் வாஷ்லாம் பண்ணி விபூதி ஒன்று இட்டுங்க. நான் இதை பற்றி ஒரு வீடியோவே போட போகிறேன், பாருங்கள். திருஷ்டி முதல்ல கழியணும், அதான் ஃபஸ்ட்டு. நீங்கள் அதனால தான் உங்களை எடுக்கிற முயற்சியெல்லாம் டக்கு டக்குன்னு ஃபெயிலியர் ஆகும். 10,000 ரூபா பணம் நாளைக்கு கிடைக்கிற மாதிரி இருக்கும், 50,000, 1 லட்சம், பத்தெல்லாம் உங்களுக்கு சின்ன அமௌண்ட்டு, லட்சம். ஏன்னா குருவோடைய ஆதிக்கம், தனுசு ராசியும் குருவோடைய ஆதிக்கம், மீனமும் குருவோடைய ஆதிக்கம். தனுசு சின்னதாக ஜாக்பாட்டுனா meenam பெரிய ஜாக்பாட்டு மேலே தான் ஆசைப்படும். ஜாக்பாட்னா அது ஒரு படம் ஒன்று பார்த்தேன் நான். படங்களை அடிக்கடி ஏன் சொல்கிறதுன்னா எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஒரு ஜெயம் ரவி, இப்போ அவர் பேர் என்ன, ரவி மோகன், அவருடைய படம் ஒன்று பார்த்தேன். ஏன்னா பேரையும் கரெக்டாக சொல்லணும்ல. அவர் படத்தில் ஒன்று என்னது, அவருக்கு வந்து தில்லுன்னா ரொம்ப பிடிக்கும். ரொம்ப தில்லாக ஒரு விஷயம் செய்வார். அது ஒரு படம், ஏதோ ஒரு படம், ஷியாம் நடிச்சிருப்பார். அப்போ எதுக்குன்னா அந்த தில்லு இந்த மீனத்துக்கு பிடிக்கும். ரிஸ்க் எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்ப்போமாங்க, ஏன் அப்படி முடியாது, செஞ்சு பார்ப்போமே, இதுதான் meenam. அந்த செஞ்சு பார்ப்போங்கிறது நல்லது. ஆனால் நீங்கள் இதை செய்கிறீங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. தெரிஞ்சதுன்னா உங்களை தோக்கடிப்பாங்க, உங்களை பணயமாக வைப்பாங்க, உங்களை முன்னுக்கு வர விட மாட்டாங்க. இன்னும் ஒன்றே நல்லா தெரிஞ்சுங்க, பகல் கனவு இல்லை, இரவு கனவு கூட மீனராசிக்காரர்கள் காணாதீர்கள். ஒரு கனவு வந்துட்டு சார், நல்லா தூங்குறேன், ஒரு கனவு வந்துருச்சு, உடனே எழுந்துருங்க, ஒரு டம்ளர் தண்ணியை குடிங்க, கொஞ்சோண்டு துண்ணூறு எடுத்துகிட்டு வந்து பூசிங்க. சார் ராஜா கனவு சார். அட ஏன் நீ வேற, ஏஞ்சி கனவுல பாதியில் ஏஞ்சிரு, ஏஞ்சிட்டு துண்ணூரை பூசிட்டு படு, நடந்துடும். அதே அந்த கனவை நம்பிட்டு படுத்தோம்னா நடக்காது. கனவு கூட சொதப்பிடும்.
இப்போ புரியுதா? காலம் சொதப்புது, உறவுகள் சொதப்புது. இவ்வளோ பேருக்கு நடுவில் அந்த மீனை வெற்றி பெறணும்னா உண்மையிலேயே கடவுளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நடக்கும். இதை தான் நம்பணும், இதுதான் உண்மை. நீங்கள் தோல்வியை பார்க்கக்கூடியவர்கள் கிடையாது. எல்லா இடத்துலையும் வெற்றியை பார்க்கக்கூடியவர், தோல்வியை வெற்றியாக பார்க்கக்கூடியவர்கள், அதை ஒரு படிக்கல்லாக பார்க்கக்கூடியவர்கள். மனம் தளர மாட்டீங்க. அவ்வளோ சீக்கிரம் மனம் தளர வாய்ப்பே கிடையாது. நீங்கள் மனம் தளரணும்னா ஒன்றே ஒன்று தான், ஒரே ஒரு காரணத்துக்காக தான் மனம் தளருவீங்க. நாளைக்கு ஒரு ப்ரோக்ராம் ஒன்று போட்டுட்டு அந்த ப்ரோக்ராம் கேன்சல் ஆகுதுன்னா மனம் தளருவீங்க. இதுதான். அதுவும் அந்த ப்ரோக்ராம் வந்து நம்ம குடும்பத்தினால, ஒரு தெரிஞ்சவங்களால, ஒரு இக்கட்டான சூழ்நிலைகளால் அதை ஏற்றுக்கிட்டு இதை விடும்போது மனம் தளருவீங்க. மற்ற எதுக்கும் தளர மாட்டீங்க. ஆனால் அந்த மீனராசிக்காரர்களை விதி சும்மா விடாமல் சுழட்டி சுழட்டி அடிக்கும். நல்லா முடிகிற இடத்துலலாம் நமக்கு வந்து ஆப்பு வைக்கும். இப்போ காலத்தை நான் குறை சொல்லுவேனா, இந்த கண்ணு வைக்கிறத குறை சொல்லுவேனா, எதை குறை சொல்கிறது? இதுதான் மீனராசியோட புலம்பல். அதனால தான் சொல்லுவோம், மீனராசிக்காரர்கள் என்றைக்குமே இருக்கும் இடம் தெரியாமல் இருக்கணும். நீங்கள்லாம் நம்பிக்கை பாத்திரம், நம்பிக்கைக்குரிய அட்சய பாத்திரம். இந்த அட்சய பாத்திரம்னு ஒன்று இருக்கும். நான் மரகதலிங்கத்தை ஏன் முதல்ல எடுத்தேன்னா அதுதான். நம்ம வந்து இருக்கிற இடம் தெரியாமல் இருக்கணும், நம்ம ஃபேமஸ் ஆகாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம சக்ஸஸ் ஆகலாம். ஃபேமஸ் ஆனோம்னா ரொம்ப கஷ்டம் நம்மளை மெருகேற்றிக்கிறது. அந்த லைஃப்பை நம்ம அப்படியே கேரி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அங்கே தான் மீனராசிக்காரர்கள் கடன் படுவார்கள், கஷ்டப்படுவார்கள், வருத்தப்படுவார்கள், வெறும் படுவார்கள், அப்புறமா கடைசியில் படுத்துப்பார்கள். இப்போ என்ன சாமி பண்ணுறது, நான் ஃபேமஸாக ஆகணும். அதனால தான் நாங்கள் எல்லாரும் சொல்லுவோம், மீனராசிக்காரர்கள் ராஜதந்திரியாக இருங்க. நீங்கள் தான் இதை செய்றீங்கன்னு யாருக்கும் தெரியக்கூடாது. அதுதான் மீனத்தோடைய பவர். இதை என்னைக்கு நீங்கள் உணர போகிறீங்க? அன்னைக்கு உங்களோட நேரம் நல்ல நேரம். இதுதான் கடவுள் சொல்கிறது. இந்த பதிவு பார்க்குறதே உங்களுக்கு கடவுள் காப்பாற்றுறாருன்னு தான் அர்த்தம். நான் இதுதான் சொல்லுவேன். உங்கள்கிட்ட 1 கோடி ரூபா பணம் இருக்குன்னா கூட பரவாயில்ல, கோடி ரூபா இல்லைனாலும் உங்களால் கோடியை கொண்டு வர முடியும். இது என்னால் நான் சொல்கிறேன். உங்கள் வாய் வார்த்தையில் கூட 50 100 வராதுங்க, 1000 2000 தான் வரும். மீனராசிக்காரர்கள் வார்த்தையில் கூட சிறு அமௌண்ட் வராது, சிறிய இலக்கு வராது, நெகட்டிவ் வராது. நீங்களே நெகட்டிவ்னு சொல்லி பாருங்களேன், வராது.
இதுதான் meena rasi. அப்படி இருக்கும்போது நெகட்டிவ் வருதுன்னா என்ன காரணம்? நான் அதான் சொன்னேன், கனவு காணக்கூடாது. நீங்கள் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சி உட்காராதீங்க. இன்னும் முடியலைங்க, என்னமோ இருக்குது. இந்த படத்துலலாம் பெரிய பெரிய படம் டைரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஏன் சக்ஸஸ் ஆகுறாங்க சொல்லுங்கள்? திரைப்படங்களில் பல படங்கள் வெற்றி அடையிறதுக்கு என்ன காரணம்னா சும்மா சாதாரணமான இல்லை, அவ்வளோ உழைப்பு அதில் இருக்கும். டைரக்டரோட டச்சு அவ்வளோ இருக்கும். அவங்க திருப்தி அடைய மாட்டாங்க. இல்லை இன்னும் ஏதோ இருக்குது, இன்னும் ஒரு சீன் இப்படி எடுக்கணும், இந்த இடத்துல அவர் இப்படி பேசணும். ஒரு இசையமைப்பாளர் வந்து இசையமைக்கிறார். இன்னைக்கு நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்டு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் அந்த இசையமைப்பாளருக்கு ஒரு விஷயம் தேவைப்படும். இந்த இடத்துல ஒரு ஸ்டைல் வேணும், அதுக்காக உட்காந்துருப்பாங்க. 2 நாள் உட்காந்துருப்பாங்க, 3 நாள் உட்காந்துருப்பாங்க, ஒரு வாரம் உட்காந்துருப்பாங்க. நான் ஒரு பேட்டி கூட பார்த்தேன். ஒரு கவிஞர் வந்து 3 நாள் வரைக்குமே ஒரு கவிதை கிடைக்கல, ஒரு பாட்டுக்கு வரி கிடைக்கலன்னு சொல்லிட்டு உட்கார்ந்ததாக கேள்விப்பட்டேன். அந்த பாட்டு தான் ஹிட்டு. சும்மா போனாங்க, எழுதுனாங்க, வந்தோம்னா எப்படி இருக்கும்? அப்போ meena rasi யை பொறுத்த வரைக்கும் பொறுத்து பொறுத்து தான் வெற்றி பெற முடியும். நீங்கள் போடுற ஸ்கெட்சு தான் உங்களுடைய பெரிய பலம், உங்கள் வெயிட்டிங் தான் பெரிய பலம். அதனால தான் நான் முதல்ல சொன்னது, மரகதலிங்கத்தெல்லாம் எடுத்து எடுத்து அதான் உங்களுடைய குணமே அதான். நீங்கள் எல்லாத்தையுமே ஸ்கெட்ச் போடுங்க, யாருக்கும் தெரிவிக்காதீங்க. உங்கள் பிளான் கடைசியில் தான் தெரியணும் எல்லாருக்குமே. அப்போ meena rasi யை பொறுத்த வரைக்கும் கடவுள் ஆசீர்வாதம் கண்டிப்பாக உண்டு. கண்டிப்பாக கடவுளோட ஆசீர்வாதம் உண்டு. கண்டிப்பாக மீனராசிக்காரர்களுக்கு வந்து வெற்றி உண்டு. அதாவது ஃபினான்ஷியல் சப்போர்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கும். நீங்கள் ஃபினான்ஷியலில் தோக்க போறீங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் கொடுத்துருவார். உங்களுக்கு நாளைக்கு ஒரு செலவு வரப்போகுதுன்னா கடவுள் இன்னைக்கு ஒரு வருமானத்தை கொடுப்பார். கடமைப்பட்டவர்களாக இருப்பீங்க. எப்படி கடமைப்பட்டவர்களாக இருப்பீங்க. இந்த கை கழுவக்கூடியவர்கள், கை நழுவக்கூடியவர்கள் கிடையாது மீனராசிக்காரர்கள். என்னை பொறுத்த வரைக்கும் மீனராசிக்கிட்ட காலம்தான் தோத்து போகும். உங்களுக்கு சில விஷயத்தை நேரத்துக்கு செஞ்சு தர முடியலன்னு காலம் வெக்கி தலகுனியும். இதான் உண்மை. எப்படி காலம், அந்த டைம். ச்சே, மீனராசியை ஏமாத்திட்டோமே, மீனராசிக்கு செஞ்சிருக்கலாமே, நேரமே தலை குனியும்னா அது மீனராசியை பார்த்து தான். ஏன்னா நல்ல மனிதர்கள், நம்பிக்கைக்குரியவர்கள், தெரிஞ்சு ஒரு தப்பு பண்ண தெரியாதவர்கள்.
அப்புறம் தப்புலாம் பண்ணுறாங்களே, தப்பு பண்ணுறதுங்கிறது பல பேரை நல்லது செய்கிறதுக்கு தான். நிறைய இடத்துல தப்பு நடக்க தானே செய்யுது இல்லையா? ஆனால் 4 பேர் நல்லா வர வைக்கணும்னா அந்த குணம் கொண்டவர்கள். அப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு கடவுள் உறுதுணையாக இருப்பார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். நீங்கள் புறமுதுகு குத்தக்கூடியவர்களை கிட்டக்க வச்சுக்கக்கூடாது. உங்களுடைய டாப் சீக்கிரட்டை வெளியில் சொல்லக்கூடாது. உங்களை காயப்படுத்துபவர்களை கிட்டக்க வச்சுக்கக்கூடாது. அதனால தான் நான் முதல்ல ஆரம்பிக்கும் போதே சொன்னேன், எல்லாமே தள்ளி இருக்கணும். உங்களுக்கு வீடு ஒரு பக்கம் இருக்கணும், ஆஃபீஸ் ஒரு பக்கம் இருக்கணும். வீட்டில் ஆஃபீஸ் வேலையை வீட்டில் பேசவே கூடாது. உங்கள் வீட்டில் உள்ளவங்க உங்களை நிராகரிச்சிடுவாங்க. நீ போகிற ரூட்டு தப்புன்னுவாங்க, நீ இதுக்கு சரியாக மாட்டேன்னு சொல்லுவாங்க. You value இந்த ஒரு படத்தில் வடிவேல சொல்லுவாங்க, இவனுக்கு அது சரி, இவன் அதுக்கு சரி வர மாட்டான் அப்படின்னு. எதுக்குன்னே சொல்ல மாட்டான் அந்த படத்தில் கடைசி வரைக்கும். அது ஒரு ஜோக்கு. அதுமாதிரி நம்ம வாழ்க்கையை எடுத்துகிட்டு போக முடியுமா? கிடையாது. இந்த ஜாதகம், கிரகங்கள் இதெல்லாம் மீனராசிக்கு ஒரு பக்கம் இருந்தாலும் உங்கள் நம்பிக்கை உங்களை தோற்கடிக்காது. உங்கள் நம்பிக்கை உங்களை தோற்கடிக்காது. நிச்சயமாக நீங்கள் தோற்கடிக்க மாட்டீர்கள். கடவுள் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவார். இந்த கடவுள் எப்படி ஹெல்ப் பண்ணுறாருன்னா உங்களுடைய வார்த்தைகளும் உங்களுடைய செயலும் தான். நம்பிக்கையோடு இருங்க, நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள்.